சன் டிவியில் புதிய நேரத்தில் ஒளிபரப்பாக போகும் இரண்டு சீரியல்கள் எந்தெந்த தொடர் என்று வாங்க பார்க்கலாம். முப்பது வருடங்களுக்கு மேலாக மக்களின் பேராதரவுடன் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் தொலைக்காட்சி தான் சன் டிவி. புத்தம் புது படங்கள் ஒளிபரப்புவது, வித்தியாசமான கதைகளை கொண்ட தொடர்கள் ஒளிபரப்புவது என டிஆர்பியில் டாப்பில் இருந்து வருகிறது சன் தொலைக்காட்சி. இந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் singapennae, kayal, மூன்று முடிச்சு, marumagal, எதிர்நீச்சல் என வரிசையாக நிறைய ஹிட் தொடர்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. வாரம் வாரம் வெளியாகும் டிஆர்பி தகவல்களிலும் சன் டிவி தொடர்கள் தான் டாப்பில் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இரவு நேரத்தில் ஒளிபரப்பாகும் சில தொடர்கள் காலையிலும் மறு ஒளிபரப்பாகி வருகிறது. அப்படி காலையில் ஒளிபரப்பாகி வந்த singapennae மற்றும் எதிர்நீச்சல் தொடர்களின் நேரம் மாற்றப்பட்டுள்ளது. singapennae திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஒன்பது மணிக்கும், எதிர்நீச்சல் காலை எட்டு முப்பது மணிக்கும் ஒளிபரப்பாக உள்ளதாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.